என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய காலை வேளை, இந்த காலை வேளை உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு புதிய கிருபைகளை கொடுத்து நடத்துகிற தேவன். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் தேவனை தேடும் பொழுது ஆண்டவர் புதிய கிருபைகளை உங்களுக்கு தருகிறார். கர்த்தர் தன்னுடைய ஜனங்கள் தன்னோடு கூட உறவாட விரும்புகிறார், பேச விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலையில் தேவனை தேடுகிற பழக்கம் உடையவர்களா இருக்கிறீர்கள். ஆனால் தானியேல் என்ற ஒரு மனுஷனை குறித்து வாசிக்கிறோம். அவன் தினமும் 3 வேளையும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகிற மனுஷனாயிருந்தான். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். தானியேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம். தானியேல் தினமும் 3 வேளையும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினான் என்று நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த புது வருஷத்தில் ஒரு தீர்மானத்தை நீங்கள் எடுக்க வேண்டும். தினமும் 3 வேளை ஜெபிக்க பழகுங்கள். இது எப்படியாகும்? நான் வேலைக்கு செல்லுகிறேனே, எனக்கு வீட்டில் பொறுப்புகள் இருக்கிறதே என்றெல்லாம் நீங்கள் சொல்லலாம். தானியேலுக்கு மிகப்பெரிய பொறுப்புகள் இருந்தது. இது ஒரு ஆவிக்குரிய பழக்கம். மதிய வேளைகளில் நீங்கள் ஒருவேளை அலுவலகத்திலோ அல்லது வேற எங்கோ பள்ளியிலோ கல்லூரியிலோ இருக்கும் பொழுது ஒரு 2 நிமிடம் இந்த மத்தியான வேளை தேவனே உம்மிடத்தில் நான் ஜெபம் செய்கிறேன் என்று ஜெபித்து பாருங்களேன். அதை ஒரு வழக்கமாக்கி கொள்ளுங்களேன். ஏதோ ஒன்றை புது வருடத்தில் புதிதாய் நாம் செய்ய வேண்டும். அதில் ஒன்று, நீங்கள் 3 வேளையும் தேவனை நோக்கி ஜெபிக்க பழகுவது. இன்றைக்கு அந்த பழக்கத்தை துவங்குங்கள். இந்த வருஷமெல்லாம் அதை அப்பியாசிக்க முயற்சியுங்கள். இப்படி நீங்கள் உங்களை ஜெபத்தில் பழக்கப்படுத்தும் பொழுது அது உங்களுக்கு வழக்கமாய் மாறிவிடும். சில நாட்கள் சில மாதங்கள் கழிந்து உங்கள் ஆவி தொடர்ந்து தேவனோடு இடைப்பட்டு கொண்டிருக்கும். இது ஒரு ஆவிக்குரிய பழக்கம், ஒரு உறவு. இதை நீங்கள் அப்பியாசப்படுத்தும் பொழுது வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். தானியேலை போல நீங்களும் தேவனோடு உறவு கொள்ள தொடங்குங்கள். தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது போலவே உங்கள் காரியங்களையும் ஆண்டவர் ஜெயமாய் மாற்றுவார். உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, இந்த புதிய காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. தானியேல் அனுதினமும் 3 வேளை உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒரு தேவ மனுஷனாய் இருந்தான் என்று வாசிக்கிறோமே. உங்க பிள்ளைங்க கூட ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மிடத்தில் 3 வேளை ஜெபிக்கிற ஒரு பழக்கத்தை இந்த புதிய வருடத்தில் துவங்குவதற்கு அவர்களுக்கு நீங்க உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன். கடந்த ஆண்டில் எத்தனையோ முறை ஜெபிக்க முயற்சி செய்தும் ஒருவேளை அவருடைய ஜெப வாழ்க்கை தோல்வியாய் இருக்கும் என்றால் இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேனப்பா. உம்மை நோக்கி ஜெபித்து உம்மோடு உறவு கொண்டு உம்மிலே வளர, உம்மிலே நிலைத்திருக்க உங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்க வலதுகரம் கூட இருந்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, இந்த புதிய வருஷத்திலே தேவனிடத்தில் புதிய காரியங்களை கேட்டு பெற்றுக்கொண்டது போல தேவனுக்காக புதிய காரியங்களை செய்ய துவங்குங்கள், பழகுங்கள், வளருங்கள். உங்கள் வாழ்க்கை வெற்றியுள்ள வாழ்க்கையாயிருக்கும். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.